உலக மக்கள் தொகையில் அதிக அளவில் இருந்த கிறிஸ்துவர்கள் எண்ணிக்கையானது பெரிய அளவில் வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் இஸ்லாமியர்களின் எண்ணிக்கையானது முன்பை விட அதிகரித்துள்ளதாகவும் சர்வே ரிப்போர்ட் ஒன்று வெளியாகியுள்ளது. இந்த ரிப்போர்ட் சொல்வது என்ன? இதில் இந்துக்கள் எண்ணிக்கை எந்த அளவில் உள்ளது? இன்னும் என்னென்ன மதத்தை சேர்ந்தவர்கள் அதிகரித்துள்ளார்கள்? விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். அமெரிக்காவின் வாஷிங்டனை சேர்ந்த பியூ என்ற ஆய்வு அமைப்பானது கடந்த இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரையிலான பத்து ஆண்டுகளில் உலக அளவில் வளர்ந்துள்ள மற்றும் குறைந்துள்ள மதத்தினரின் மக்கள் தொகை குறித்து ஆய்வு மேற்கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் இஸ்லாமிய மதத்தினரின் மக்கள் தொகை மற்ற அனைத்து மதங்களை காட்டிலும் வேகமாக வளர்ச்சியடைந்திருப்பதாக சர்வே முடிவுகள் தெரிவிக்கின்றன. கிறிஸ்துவர்களை பொறுத்தவரை உலகின் மிகப்பெரிய மதக்குழுவாகவே இருக்கின்றனர். ஆனால் இரண்டாயிரத்தி பத்து முதல் இரண்டாயிரத்தி இருபது வரையிலான உலகளாவிய மக்கள் தொகை வளர்ச்சிக்கு ஏற்ப அனைத்து பிரிவுகளையும் சேர்த்து ஒரே குழுவாக கணக்கிடப்பட்ட நிலையில் கிறிஸ்துவர்கள் வளர்ச்சி என்பது குறைவாக உள்ளதாக சொல்லப்படுகிறது. அதாவது கிறிஸ்துவர்களின் எண்ணிக்கை நூற்றி இருபத்தி இரண்டு மில்லியன் அதிகரித்து இரண்டு புள்ளி மூன்று பில்லியனை எட்டிய போதும் உலக மக்கள் தொகையில் கிறிஸ்துவர்களின் விகிதம் ஒன்று புள்ளி எட்டு சதவீத புள்ளிகள் குறைந்து இருபத்தி எட்டு புள்ளி எட்டு சதவீதமாக உள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்களை பொறுத்தவரை கடந்த பத்து ஆண்டுகளில் அவர்கள் வேகமாக வளர்ந்து வரும் மத குழுவாக இருக்கின்றனர். இஸ்லாமியர்களின் எண்ணிக்கை முன்னூற்று நாற்பத்தி ஏழு மில்லியன் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இது மற்ற அனைத்து மதங்களையும் விடவும் அதிகம். உலக மக்கள் தொகையில் இஸ்லாமியர்களின் பங்கு ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் அதிகரித்து இருபத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக உயர்ந்துள்ளது. பௌத்தர்களை பொறுத்தவரை ஒரு தசாப்தத்திற்கு முந்தைய காலத்தை விட இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் குறைவான மக்களை கொண்ட ஒரே பெரிய மதக்குழுவாக உள்ளது. உலக அளவில் பௌத்தர்களின் எண்ணிக்கை பத்தொன்பது மில்லியன் குறைந்து முன்னூற்றி இருபத்தி நான்கு மில்லியனாக குறைந்துள்ளது. உலக மக்கள் தொகையில் ஒரு பங்காக பார்த்தோமானால் பௌத்தர்களின் எண்ணிக்கை பூஜ்ஜியம் புள்ளி எட்டு புள்ளிகள் குறைந்து நான்கு புள்ளி ஒரு சதவீதமாக உள்ளது. எந்த மதத்தையும் சாராத அல்லது மதத்தை குறிப்பிட விரும்பாதவர்களின் எண்ணிக்கையானது இஸ்லாமியர்களைப் போலவே அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. இவர்களின் பங்கு கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு சதவீதமாக உயர்ந்துள்ளது. இந்துக்களை பொறுத்தவரை உலக மக்கள் தொகையில் வளர்ச்சி விகிதத்தைப் போலவே இந்துக்களின் வளர்ச்சியும் அதிகரித்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்துக்களின் எண்ணிக்கை நூற்று இருபத்தி ஆறு மில்லியன் அதிகரித்து ஒன்று புள்ளி இரண்டு பில்லியனை எட்டியுள்ளது. மேலும் உலக மக்கள் தொகையில் இந்துக்களின் விகிதம் பதினான்கு புள்ளி ஒன்பது சதவீதமாக நிலையானதாக இருக்கிறது.
அதேபோல உலக மக்கள் தொகையில் யூதர்களின் பங்கும் நிலையானதாக இருந்துள்ளது. உலகளவில் யூதர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் அதிகரித்து பதினான்கு புள்ளி எட்டு மில்லியனை எட்டியதாக கூறப்படுகிறது. உலக மக்கள் தொகை சதவீத அடிப்படையில் யூதர்கள் மிக சிறிய குழுவாக இருப்பதோடு இது உலக மக்கள் தொகையில் சுமார் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதமாக இருக்கிறது. பஹாய்கள், தாவோயிஸ்டுகள், சமணர்கள், சீக்கியர்கள், நாட்டுப்புற மதங்களை பின்பற்றுபவர்கள் மற்றும் ஏராளமான பிற குழுக்கள் உட்பட மற்ற அனைத்து மதங்களும் உலகின் பிற பகுதிகளுடன் இணைந்து விரிவடைந்ததாக ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. உலக மக்கள் தொகையில் அவர்களின் பங்கு இரண்டு புள்ளி இரண்டு சதவீதமாக நிலையானதாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நிலவரப்படி உலக மக்களில் எழுபத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதம் பேர் மட்டுமே மதத்துடன் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். மீதமுள்ள இருபத்தி நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் பேர் எந்த மதத்துடனும் அடையாளம் காணப்படவில்லை. இதனால் மதசார்பற்றவர்களின் எண்ணிக்கை கிறிஸ்துவர்கள் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு பிறகு மூன்றாவது பெரிய குழுவாக உள்ளனர். மதசார்பற்றவர்களின் வளர்ச்சி என்பது இந்த ஆய்வின் மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் அவர்களில் குறிப்பிடத்தகுந்த சதவீதத்தினர் கிறிஸ்துவ மதத்தில் இருந்து மாறியவர்கள் என்று கூறப்பட்டுள்ளது.